தென்னாப்பிரிக்கால கருப்பர்களை அடிமைப்படுத்திய தருணம், கருப்பர்களினுடைய விடுதலைக்காக நெல்சன் மண்டேலா போராடுகிறார். அவருக்கு அத்தனை சித்திரவதை, சிறைச்சாலையில் அத்தனை கொடுமைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை அந்த சிறை அதிகாரிகிட்ட கேட்கிறாரு, ரொம்ப தாகமாக இருக்கு, ஒரு குவளை தண்ணீர் கிடைக்குமான்னு கேட்கிறாரு. அந்த சிறை அதிகாரி அந்த குவளையில சிறுநீரை பிடித்து வந்து கொடுக்கிறார். அத்தனை கொடுமை. பிற்காலத்துல நெல்சன் மண்டேலா அந்த போராட்டத்திலெல்லாம் வெற்றி பெற்று அந்த நாட்டிற்கே அதிபராக மாறுகிறார். அந்த அதிபராக பதவி ஏற்க போகும்போது அதே சிறை அதிகாரி அந்த இடத்துல நிற்கிறார். இப்ப நெல்சன் மண்டேலாவை பார்த்தவுடன் சிறை அதிகாரிக்கு பயந்து வருகிறது. இவர் நம்ம என்ன செய்ய போகிறாரோ, நம்ம எப்படி தண்டிக்க போகிறாரோ என்ற பயத்துல வேர்த்து விதிர்த்து அந்த சிறை அதிகாரி மயக்கம் போட்டு கீழே விழுகிறார். நெல்சன் மண்டேலா என்ன தெரியுமா செய்தார்? அந்த சிறை அதிகாரியை தன்னுடைய மடியில் கிடத்தி அவருடைய தலையை கோவி அவருக்கு தண்ணீர் தெளித்து ஒரு குவளை தண்ணீரை அவர் வாயில் ஊற்றி அவர் மயக்கத்தை தெளியச் செய்கிறார். சிறை அதிகாரி நினைவு கூர்ந்து பார்க்கும்போது அவரிடம் நெல்சன் மண்டேலா சொன்ன வார்த்தை, யாராவது இனிமேல் தண்ணீர் கேட்டால் அவர்களுக்கு தண்ணீரை மட்டும் கொடுங்கள்னு சொல்லிவிட்டு போனாராம். தனக்கு கெடுதல் செய்தவனுக்கு கூட எவன் ஒருவனால் நன்மை செய்ய முடிகிறதோ அவன்தான் தலைவனாக இருக்க முடியும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல்.